அடர்ந்த பசுமை போர்த்திய உயிரோசை நிறைந்த ஒரு பெரிய காடு. அந்தக் காட்டில் ஒரு நாள் வழக்கத்தை விட வானம் கனத்துக் காணப்பட்டது. கருமேகங்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டு சூரியனின் ஒளியைக் கூட மறைத்தன. மெல்லத் தொடங்கிய காற்று சிறிது நேரத்தில் சீறிக்கொண்டு மரங்களை குலுக்கியது. இலைகள் சுழன்று விழ வானத்திலிருந்து பெருந்துளிகளாக மழை பொழியத் தொடங்கியது. அந்தக் காட்டின் ஒரு உயர்ந்த மரத்தின் உச்சியில் சிறிய பாதுகாப்பான ஒரு கூட்டில் சிக்கி என்ற தாய் சிட்டுக்குருவி தன் இரண்டு குஞ்சுகளான சிங்கு மற்றும் பிங்குவுடன் வசித்து வந்தாள். சிக்கியின் வாழ்க்கை எளிமையானது. அவளின் உலகமே அவளது குஞ்சுகள்தான். அன்று காலை முதலே மழை காரணமாக சிக்கி வெளியே செல்ல முடியாமல் இருந்தாள். கூட்டிற்குள் சிங்குவும் பிங்குவும் பசியால் கீச்சு கீச்சென அழுது கொண்டிருந்தனர்.
அம்மா, பசிக்குது.
அம்மா, எங்களுக்கு உணவு வேணும்.
அந்தச் சத்தம் சிக்கியின் இதயத்தை கிழித்தது. வெளியே மழை, காற்று, மின்னல், எங்கும் ஆபத்து. ஆனால் குழந்தைகளின் பசி அதைவிட பெரிய ஆபத்து எதுவும் இல்லை.
நான் போய் சீக்கிரம் வரேன். நான் வரும் வர கூட்டை விட்டு ஒரு அடி கூட வெளியே வரக்கூடாது.
மழை வலுத்து காற்று அவளது சிறிய உடலை தள்ளியது. தொடர்ந்து பறக்க முடியாமல் ஒரு பெரிய மரத்தின் கிளையில் சிக்கி ஒதுங்கினாள். அப்போது அங்கே பச்சை நிறத்தில் ஜொலித்துக் கொண்டிருந்த டோனி என்ற கிளி வந்தது.
சிக்கி, இந்த மழையில் ஏன் வெளியே வந்தாய்? இப்போது காட்டில் பாம்புகளின் நடமாட்டம் அதிகம். நேற்றே ஒரு புறாவின் குஞ்சுகளை பாம்பு விழுங்கியது தெரியுமா?
என்று கவலையுடன் எச்சரித்தது. இதைக் கேட்டதும் சிக்கியின் உடல் நடுங்கியது. கூட்டிலிருக்கும் தன் குஞ்சுகளின் முகம் அவள் கண்களில் தோன்றியது.
என்ன நடந்தாலும் சரி, என் குழந்தைகளுக்கு உணவு கொண்டு போகாமல் நான் திரும்ப மாட்டேன்.
என்று மனதில் உறுதி செய்து மீண்டும் பறக்கத் தொடங்கினாள். சிறிது தூரம் சென்றபின் சிக்கி சில கோதுமை மணிகளைக் கண்டாள். அவற்றை தன் மூக்கில் எடுத்துக்கொண்டு திரும்பும் வழியில் திடீரென ஒரு காகமும் ஒரு கழுகும் அவளது பாதையை மறித்தன.
இன்று நமக்கு நல்ல வேட்டை.
இந்த சிட்டுக்குருவி நமக்கு உணவுதான்.
என்று அவை பயங்கரமாகச் சிரித்தன. சிக்கியின் இதயம் துடித்தாலும் அவள் முகத்தில் அச்சமில்லை. அவள் தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினாள்.
நீங்கள் இருவருமே பெரிய வேட்டைக்காரர்கள். உங்களில் யார் உண்மையான பலசாலி என்பதை முதலில் நிரூபியுங்கள். வெற்றி பெறுபவர் என்னை உண்ணலாம்.
என்றாள் அமைதியாக. அவளது வார்த்தைகள் விஷமாகப் போய் விழுந்தன. காகமும் கழுகும் தங்களுக்குள் சண்டையிட்டன. இறக்கைகள் மோதின. கீச்சு சத்தம் எழுந்தது.
இறுதியில் இருவரும் களைப்புடன் கீழே விழுந்தனர். அந்தச் சிறிய இடைவெளியில் மின்னல் வேகத்தில் சிக்கி பறந்து தப்பித்தாள். கூட்டிற்குத் திரும்பியபோது சிக்கியின் மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. மழையில் நனைந்ததால் சிங்குவுக்கும் பிங்குவுக்கும் கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டிருந்தது. அவர்கள் கண்கள் மூடியபடி உடல் வெப்பத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தனர். பதறிப்போன சிக்கி சிந்து என்ற எலி மருத்துவரை அழைத்து வந்தாள். மருத்துவர் குஞ்சுகளை பரிசோதித்து மிகவும் கனத்த குரலில் கூறினார்.
இது சாதாரண காய்ச்சல் இல்லை, இது வைரஸ் தொற்று. குஞ்சுகள் பிழைப்பது கடினம். இனியெல்லாம் இறைவனின் கையில்தான்.
இந்த வார்த்தைகள் சிக்கியின் நெஞ்சை பிளந்தன. சிக்கி தன் குஞ்சுகளை பார்த்தாள். அவர்களின் மெலிந்த மூச்சுச் சத்தம் அவளது உயிரையே உறைய வைத்தது. அவள் திடீரென பறந்து காட்டின் மிக உயர்ந்த சிகரத்திற்குச் சென்றாள். அங்கே நின்று வானத்தையும் இயற்கையையும் பார்த்து ஆவேசமாக கதறினாள்.
நான் ஒரு சிறிய சிட்டுக்குருவிதான். ஆனால் என் தாய்மை சிறியது அல்ல. என் குஞ்சுகளை பறிக்க உனக்கு உரிமை இல்லை.
<laughs> இன்று என் குஞ்சுகளின் உயிர் திரும்பாவிட்டால், ஒரு தாயின் கதறல் இந்த காட்டில் தலைமுறைகளாக ஒலிக்கும். <laughs>
அவளது குரலில் இருந்த உண்மையான அன்பு இயற்கையையே நடுங்க வைத்தது. அந்தச் சிகரத்தில் இருந்த ஒரு பழமையான மரம் மெல்ல பேசத் தொடங்கியது.
சிக்கி, உன் தைரியமும் உன் தாய்மையும் வென்றது. உன் குஞ்சுகளுக்கு ஒன்றும் ஆகாது. வீட்டுக்குச் செல்.
நம்பிக்கையுடன் சிக்கி தன் கூட்டிற்குத் திரும்பினாள். அங்கே அற்புதம் நடந்திருந்தது. சிங்குவும் பிங்குவும் காய்ச்சல் நீங்கி தெம்பாக எழுந்து அமர்ந்திருந்தனர்.
அம்மா, பசிக்குது. எங்களுக்கு தண்ணீர் வேணும்.
என்று சிங்கு சொன்னவுடன் சிக்கியின் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் வழிந்தது. அடுத்த நாள் காலை கதிரவனின் பொன்னிற ஒளியில் அந்த இரு குஞ்சுகளும் முதன்முறையாக வானில் பறக்கத் தயாரானார்கள்.
தாய்மையின் அன்பு என்பது உணர்ச்சி மட்டுமல்ல, அது தைரியம், புத்திசாலித்தனம், தியாகம் மற்றும் தளராத நம்பிக்கை ஆகிய அனைத்தையும் ஒன்றாக கொண்ட மிகப்பெரிய சக்தி.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் ரெயின்போ டிவி குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.